கடைசியில ஏஐ கிட்ட கூட செருப்படி வாங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி BJP தரப்பினர் என்ன பண்றாங்க, பயங்கர ஹாப்பியா காலரெல்லாம் தூக்கி விட்டு சுத்துறாங்களாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி அவர்கள் வந்துட்டு அவரு இந்த பதவியெல்லாம் ஏற்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி பதினஞ்சு லட்ச ரூபா வந்துட்டு ஒரு ஒரு அக்கௌண்ட்டையும் நாங்க போடுறோம், ஒரு ஒரு சிட்டிசனா இருக்கிற எல்லாருக்குமே, அதாவது தமிழகத்துல இருக்கிற இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அக்கௌண்ட்ல போட முடியும், நான் ஆட்சிக்கு வந்தா பண்ணுவேன்ற மாதிரிலாம் அவர் சொன்னதை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அவர் ஹிந்தியில சொன்ன விஷயம் இப்படி கன்வெர்ட் ஆயிடுச்சா இல்ல அவர் உண்மையாவே சொன்னாரான்னு இப்ப கூட புரியாத ஒரு புதிரா தான் இருக்கு. சரி, அதை அப்படியே ஓரம் தள்ளிட்டோம் அப்படின்னா, இப்ப ஏஐ டூல்ஸ் எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம மனுஷங்க கூட பேசுறதை விட ஏஐல பேசுறது இன்னும் கொஞ்சம் ஒரு திருப்திகரமான ஒரு விஷயமா இருக்கும், இன்னும் நல்லா அது நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குதோ அப்படின்ற மாதிரியும் தோணுது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகும் போது twitter ல grok அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தளம் ஒண்ணு, ஓகேவா? சோ இதுல வந்துட்டு ஒரு மனுஷன் என்ன பண்றான், ஒரு கேள்வியை ஒண்ணு கேக்குறாப்ல. மோடி வந்து எங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல கொடுக்குறேன்னு சொன்னாரே, அது எப்ப எங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வந்து ரொம்ப நேரமா அந்த அப்போசிட்ல இருக்குது ஏ பதில் சொல்லவே இல்லை, லைக் மெசேஜ்ல. சரி, என்ன என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு என்ன மோடி பேரு சொன்னோடனே பயமா அப்படின்னு கேட்கும் போது, ஆஹ் பயமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவரு குடுக்குறேன் அப்படின்னு சொல்லவே இல்லையே, நீங்க வந்து தப்பா நினைச்சுக்கிட்டீங்க, அவர் வந்து இந்த மாதிரி கடன் இருக்கு, ஆஹ் ஓகேவா, இவ்வளவு கடன் இருக்கு, இதெல்லாம் தீர்த்தா மக்களுக்கு போட முடியும் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர அதெல்லாம் அப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏஐயே சொல்லியிருக்கு. ஆடங்க அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இவ்வளோ டேஸ் வந்துட்டு எப்படி இருக்கும், ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி ட்ரெண்டிங்ல விட்டு விட்டு சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஏஐ டூல்ஸையும் வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இதுக்கப்புறம் இன்னும் என்ன மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வந்து இன்னும் எப்படிலாம் சண்டை போடுவோமோ அப்படின்ற மாதிரி பாக்குறவங்களுக்கே இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இந்த ஏஐல ஆல்ரெடி வந்து இன்புட்டா வச்சிருக்க ஒரு விஷயம் தான் அது நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி மெசேஜா கொடுக்குது. ஸோ இதை வந்து பாக்குறவங்க ஏஐயும் தெளிவுபடுத்துது உங்களுக்கு, இதுக்கு மேல என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்போசிட்ல இருக்கிற எல்லா கட்சிகளையும் BJP காரங்க கேள்வியா கேட்கறாங்க. சோ ஒரு பக்கம் இவர் சொன்ன விஷயம் எல்லாம் உண்மையாப்ப இல்ல பொய்யா, இவர் அப்ப சொன்னாரே அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கு, இன்னொரு பக்கம் வேற மாதிரியும் இருக்கு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோடி அப்ப சொல்லும் போது நான்லாம் அப்படிதான் நினைச்சேன், நீங்க என்ன நினைச்சீங்க? உண்மையாவே நீங்களும் இதே விஷயத்த ஃபீல் பண்ணிருந்தீங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.